இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hello
Yes
hello jayashree, நான் வந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன்.
yes yes சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம்.
நீ பேர மகாலட்சுமி வீட்டுல போய் தகராறு பண்ணதா ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க.
என்ன என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு சொல்லிதான்.
தகராறு மேடம், அங்கே நான் போய் நின்னது ஒரே ஒரு நிமிஷம் மேடம்.
சரி
தகராறெல்லாம் எதுவுமே நடக்கலை. மாஸ்டரை பார்க்க, அவங்க அப்பாவை பார்க்க போனேன்.
சரி
அவங்க அப்பா இல்லைன்ட்டாங்க. என் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு ஃபோன் பண்ண சொல்லுங்க சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ம்
அவங்க வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்குங்க வாசலில்.
சரி
அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே அங்கே நான் ஒரு நிமிஷத்துக்கு மேலே இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சரி
எனக்கும் என் புருஷனுக்கும் இல்லை மேடம், எனக்கும் என் புருஷனுக்கும் ஒரு பிரச்சனை சரிங்களா.
ம் சரி, என்ன பிரச்சனை?
அதில் கொஞ்சம் அவங்க மகாலட்சுமியும் கொஞ்சம் இன்வால்வ் ஆயிருக்காங்க.
ம்
அதனால அவங்க அப்பா கிட்ட பேசணுங்கிறது ஒரு இது இருந்தது, ஒரு மரியாதை இருந்தது எனக்கு.
ம்
அதனால நான் ஃபோன் பண்ணி பேசினேன் மேடம். நானும் ஆர்டிஸ்ட் தான்.
ஆ
ஸோ அதனால் சரி, அவங்க அப்பா கொஞ்சம் தெரிஞ்சவர் எல்லாருக்கும் இண்டஸ்ட்ரியில். ஸோ அதனால அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் பேசணுங்கிறதுனால போய் நம்பர் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன் மேடம், அவ்வளோதான்.
ம் ம். இல்ல, எந்த விதத்துல பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லிட்டா நம்ம அதுக்கு தக்க மாதிரி இது பண்ணிக்கலாம். ஏன்னா அவளே ஏற்கனவே அவளுக்கும் வீட்டுக்காருக்கும் பிரச்சனை தான், கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குது.
இல்லை இல்லை மேடம், இல்லை மேடம், அந்த விஷயமே எனக்கு தெரியாது சரிங்களா. எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பயங்கரமாக பிரச்சனை இவங்கனால ரெண்டு மாசமா.
ம்
அதனால தான் அவங்க அப்பா கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். அவங்க அப்பா இல்லைன்னொடனே நம்பர் மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டேன் மேடம் நான்.
ம்
அது வந்து தகராறுன்னு இவங்க போட்டாங்கன்னா அந்த சிசிடிவி கேமரா இது நீங்கள் செக் பண்ணலாம்.
இல்ல, என்ன ஒண்ணுல உங்களுக்கு பிரச்சனைனா நான் என்ன சொல்றேன், ஏதாவது ஒரு ஆல்மண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல உங்களுக்கு நியர், உங்க வீடு எங்க இருக்கு?
ஆ ஆ எங்கள் வீடு திருவான்மியூர் மேடம்.
திருவான்மியூர்.
ஆமாங்க.
திருவான்மியூர்னா உங்களுக்கு வந்து அடையார் வரும்னு நினைக்கிறேன், ஆலுமன் போலீஸ் ஸ்டேஷன்.
சரி மேடம். இல்லை மேடம், நான் வந்து என்னென்னா இது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம், வேண்டாம், நம்ம வீட்டுக்குள்ளேயே இதை பேசி முடிச்சுக்கலாம்.
ம்
அவங்க அப்பாட்ட பேசி நான் என்கிட்ட பேசி இப்படியே முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். அவங்க அது வெளியே பப்ளிசைஸ் தான் பண்ணுவேன்னு சொன்னால் நான் என்ன பண்ண முடியும் மேடம் சொல்லுங்கள்.
இல்ல, அதுதான் சொல்றேம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத.
எனக்கு அந்த இஷ்டம் இல்லை மேடம். இல்லை மேடம், எனக்கும் என் புருஷனுக்கும் இருக்கிறது அது எங்களோட பர்சனல் சரிங்களா. நான் அவங்க அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்கிறதுனால அவங்க அப்பா கிட்ட நான் பேச போனேன்.
ம்
அதை அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எடுத்துகிட்டு வராங்கன்னா நானும் அதுக்கு ஈடு கொடுத்து வர முடியாதுல்ல மேடம்.
ம்
எனக்கு அது பர்சனல் இல்லை, அவங்களுக்கு அது பப்ளிசைஸ் ஆனாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு பார்க்குறாங்க.
ம்
எனக்கு அது பிடிக்கல மேடம் பப்ளிசைஸ் பண்ணுறது. ஏன்னா இது என்னோட பர்சனல் மேட்டர். ஸோ அதனால் நான் பேசி முடிக்கணும்னு பார்க்குறேன்.
ம்
இன்ஃபேக்ட் நான் அவங்களுக்கு கூட மெசேஜ் அனுப்பிச்சேன் மேடம், நீங்கள் கூட வாங்க மகாலட்சுமி, நான் உங்ககிட்ட கூட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வரமாட்டேங்கிறாங்க சரிங்களா.
ம் ம்
அவங்களுக்கு அது பெருசாக்கணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க சைடில் தப்பு இருக்குது. ஏன்னா என்கிட்ட நிறைய ப்ரூஃப் வச்சுருக்கேன் மேடம் நான் சரிங்களா.
ம்
ஸோ அதனால நான் ஒன்றும் இல்லை, இது எங்களோட பர்சனல், அதை நான் நான் பார்த்துக்கிறேன் மேடம். நீங்கள் எதுவும் நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. ஏன்னா எனக்கு இது பெருசாக்கணும் இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசணுங்கிறது எனக்கு சுத்தமாக இதில் வந்து எனக்கு கிடையவே கிடையாது. எனக்கு என் வீட்டுக்காரோட பிரச்சனை, அதில் மகாலட்சுமி இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதனால நான் வீட்டோட உட்காந்து பேசி முடிக்கணும்னு நான் பார்க்குறேன். அவங்க ஏன் அதை பெருசாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. தப்பு பண்ணவங்க தான் அப்படியெல்லாம் பண்ணுவாங்க.
இல்ல, நம்ம எதையும் பார்த்து உடனே தப்பு பண்றாங்க கொள்றாங்கிறது தெரியாதுல்லம்மா. ஹஸ்பண்ட கேட்டுக்கலாம்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு.
இல்லை அதுதான் இப்போ அவங்க ஹஸ்பண்ட் என்ன வருவாங்களா என்னங்கிறது அவங்க கிட்ட தான் மேடம் கேட்கணும். நான் என் ஹஸ்பண்ட்டை தான்
இல்லம்மா, உன் ஹஸ்பண்ட் நீ கேட்டிருக்கலாம்லங்கிற.
அதுதான் மேடம், ரெண்டு மாசமா இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும். நான் பேசிட்டு தான் இருக்கேன் ஹஸ்பண்ட்டை. மே மேடம், நான் வெளியே கொண்டு வர அளவுக்கு பிரச்சனைனா நான் வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டேனா?
ம். ம்.
நான் எங்களுக்குள்ள பிரச்சனை, அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க, அவங்க பேர் இருக்கு அப்படிங்கிறப்போ அவங்கக்கிட்ட நான் விசாரிக்க தானே செய்வேன். நமக்குள்ளேயே முடிச்சுக்கலாம் தான் நான் பார்க்குறேன். அவங்க எதுக்கு அதை பெருசாக்குறாங்க?
பெருசு இல்லம்மா, இது மாதிரி வீட்டுக்கு வந்தாங்க பண்ணாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு அவங்களுக்கு பிரச்சனை.
மேடம் ஒரே ஒரு நிமிஷம் மேடம், ஒரே நான் வீட்டுக்கு வந்து தகராறு பண்ணேன்னு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே மேடம், தயவு செஞ்சு அவங்க சிசிடிவி கேமரா எடுத்து செக் பண்ணி பாருங்கள்.
ஆ. ம்.
நான் என்னோடய ஃபோன் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தரேன், சரிங்களா? அவங்களுக்கு அமிச்ச மெசேஜ், அவங்க அப்பாவுக்கு அமிச்ச மெசேஜ், அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்கள். ஒரு நிமிஷத்துக்கு மேலே நான் அங்கே இல்லவே இல்லை. எப்படி தகராறுங்கிறாங்க?
சரி, என்னன்னு நான் பேசுறேன்.
சரிங்க madam, okay, thank you madam.
Kalakkal cinema movie ticket கண்டஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஏசியின் கேப் மாரி இந்த படம் வந்து அவருக்கு எத்தனையாவது படம் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் ஏ ஐம்பது, ஆப்ஷன் பி எழுபத்தஞ்சு, ஆப்ஷன் சி எழுபது, ஆப்ஷன் டி நூறு. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குழு குழு முறையில் தேர்ந்தெடுத்து வர வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுப்போம். ஸோ ஈஸியாக ஆன்சர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸும் வின் பண்ணுங்கள்.